ஆண்டவராகிய இயேசுவின் இனிய நாமம் மகிமைப்படுவதாக. காதுள்ளவன் கேட்க கடவன் என்ற இந்த டிவி நிகழ்ச்சியில் ஒவ்வொரு வாரமும் எழுப்புதலை குறித்து கற்றுக்கொண்டு வருகிறோம். எழுப்புதலுக்காக நாம் ஜெபம் பண்ண வேண்டும். எப்படியாயினும் நம்முடைய வாழ்நாள் காலத்தில் தேவன் ஒரு எழுப்புதலை அனுப்புவார். அந்த எழுப்புதல் வரும்போது சபைகளெல்லாம் வளரும். எதிர்ப்புகள் இருந்தாலும் ஆண்டவருடைய சமூகம் எல்லா சபைகளிலேயும் வல்லமையாய் இறங்கி வரும். கிராமத்து சபைகளெல்லாம் விசேஷித்த தேவனுடைய பிரசன்னத்தை பார்ப்பார்கள். கடந்த நூற்றாண்டுகளில் வந்த எழுப்புதலை விட வரப்போகிற எழுப்புதல் கடைசி கால எழுப்புதல். ஆண்டவர் அந்த எழுப்புதலிலே பெரிய பங்கு வைத்திருக்கிறார். உலகத்தில் பாவம் பெருகி வருகிறது, அநியாயங்கள் அக்கிரமங்கள் பெருகி வருகிறது. தேவன் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த அவர் ஆவலோடு இருக்கிறார். நாம் செய்கிற ஜெபம் எல்லாம் ஒன்றும் வீண் போகாது. நாம் எதிர்பார்த்திருக்கும் முடிவை நிச்சயமாய் ஆண்டவர் தருவார் என்ற விசுவாசத்தோடு நாம் காத்திருந்து ஜெபிப்போம். யோசியாவின் காலத்தில் ஒரு எழுப்புதல் உண்டாயிற்று. அந்த ராஜா என்ன செய்தார், எப்படி அந்த எழுப்புதல் உண்டாயிற்று என்பதை பார்ப்போம். நாமும் அப்படிப்பட்ட காரியங்களை செய்யும்போது எழுப்புதல் உண்டாகும். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் இருபத்தி ஏழாம் வசனத்தை நாம் பார்ப்போம். இந்த ஸ்தலத்துக்கும் அதன் குடிகளுக்கும் விரோதமாய் தேவன் சொன்ன அவருடைய வார்த்தைகளை நீ கேட்கையில் உன் இருதயம் இளகி எனக்கு முன்பாக உன்னை தாழ்த்தி எனக்கு முன்பாக நீ உன்னை பணிந்து உன் வஸ்திரங்களை கிழித்து கொண்டு எனக்கு முன்பாக அழுதபடியால் நானும் உன் விண்ணப்பத்தை கேட்டேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கண்டெடுத்து யோசியா ராஜா அதை வாசிக்க கேட்டபோது அவன் செய்த சில காரியங்களை பார்க்கிறான். அவன் தேவனுடைய புஸ்தகத்தை அவன் வாசித்து கேட்டது மாத்திரமல்லாமல் ஜனங்களும் வாசிக்கும்படி அதை செய்தான். அதை விளக்கி ஜனங்களுக்கு கொடுத்த போது இந்த ராஜாவினுடைய இருதயம் இளகிற்று. மனிதர்கள் கடின இருதயத்தோடு இருக்கிறார்கள். எவ்வளவு பிரசங்கம் கேட்டாலும், எவ்வளவுதான் ஆண்டவரை பற்றி எத்தனை டிவிகள் மூலமாக மக்களுக்கு அறிவிக்கப்பட்டாலும் மக்களுடைய இருதயம் கடினப்பட்டிருக்கிறது. ஒரு எழுப்புதல் வருமானால், ஆண்டவருடைய ஆவியானவர் செயல்படுவாரேயானால் கடினப்பட்ட இருதயங்கள் எல்லாமே இளகி போய்விடும், உருகி போய்விடும். தேவனுடைய பிரசன்னம் வரும்போது பர்வதங்கள் எல்லாம் மெழுகு போல உருகி போய்விடும். அப்படிப்பட்ட பிரசன்னத்தை தான் இந்த நாட்களில் நம்ம எதிர்பார்க்கணும். அப்படிப்பட்ட பிரசன்னத்தை நாம் எதிர்பார்த்து அவருடைய பிரசன்னம் வரும்போது எந்த கடின உள்ளமும் மாற்றப்படும். கடினப்பட்ட ராஜாக்களின் உள்ளங்கள் மாற்றப்படும். கடினப்பட்ட பிஷப், தலைவர்கள், ஊழியர்கள், பாஸ்டர்கள், விசுவாசிகள், பின்வாங்கி போனவர்கள், இவருடைய உள்ளங்களெல்லாம் மாற்றப்படுகிற காலம் நாட்களில் வரும். ஆண்டவருடைய கரம் இந்த நாளில் இறங்கி வரட்டும். அற்புதங்களை செய்கிற தேவன், அநேக இருதயங்களை இளக பண்ணுகிற தெய்வம். இளகி போய்விடும், உருகி போய்விடும். ஆண்டவர் அப்படி செய்வார். ரெண்டாவது, இந்த ராஜா தேவனுடைய புஸ்தகத்தை வாசித்த போது கர்த்தருக்கு முன்பாக தன்னை தாழ்த்தினான். பெருமைகள் மக்களுக்குள்ளே ஏராளம் பெருகி போயிருக்கிறது. பணப்பெருமை இருக்கிறது, படிப்பு பெருமை, பிள்ளைகளை பற்றிய பெருமை, ஜாதி பெருமை, இன்னும் பதவி பெருமைகள், ஏராளமான பெருமைகள் மக்களுடைய உள்ளத்தில் ஏராளம் பெருகி போயிருக்கிறது. பெரியவர்களுக்கும் பணக்காரர்களுக்கும் படித்தவர்களுக்கு தான் பெருமைன்னு சொன்னால், ஏழை எளியவர்களுக்கு பெருமை இல்லையா? ஏழை எளியவர்களுக்குள்ளேயும் பெருமை இருக்கிறது. அவர்கள் பெருமையாக பேசிக்கொள்கிறதை பார்க்க முடியும். பெருமையான காரியங்கள் வீடுகளுக்குள்ளே நடக்கிறது. ஒருத்தருக்கு ஒருத்தர் கணவனுக்கு மனைவிக்கு இடையில சண்டைகள் பெருமையினால் தான் வருகிறது. சுயம் உடைக்கப்படலை. ஆனால் இந்த ராஜா ஆண்டவருடைய வார்த்தை கேட்டபோது தன்னை தாழ்த்தினான். மூன்றாவது, கர்த்தருக்கு முன்பாக பணிந்து கொண்டான். ஆண்டவரை ஆராதிக்கிறான். ஒரு ஆராதனை உள்ளம் அவனுக்குள் வருகிறது. பணிந்தார்கள் என்றால் ஆராதனைக்குரிய ஒரு அடையாளம். மக்கள் எல்லாரும் தேவனுடைய ஆலயத்தில் தங்களுடைய காரியங்களுக்காக வரமாட்டார்கள். தங்கள் சுகத்துக்காக, தங்கள் சொத்துக்களுக்காக, தங்களுக்கு உரிய பொருட்களுக்காக, வேலைக்காக, பலவிதமான காரியங்களுக்காக வரமாட்டார்கள். ஆண்டவரை ஆராதிக்கணும், அவரை பணிந்து கொள்ளணும், அவரை மகிமைப்படுத்தணும் என்று சொல்லி பணிந்து கொள்ளுகிற ஒரு ஆவி எழுப்புதலின் காலத்தில் வரும். அந்த பணிந்து கொள்ளுகிற ஒரு ஆவியை கர்த்தர் எல்லாருக்கும் இந்த நாட்களில் கட்டளையிடணும். ஆவியானவர் சபைக்கு வருகிற மக்கள் எல்லாரும் தாழ விழுந்து பணிந்து கொள்ளுகிற ஒரு ஆவியை கர்த்தர் கொடுப்பாராக.
மற்ற பொருட்களை ஆராதிக்காமல், மற்ற உலகத்தை ஆராதிக்காமல், சத்துருக்களையும் பிசாசுகளையும் ஆராதிக்காமல் கர்த்தரை ஆராதிக்கிற ஒரு ஆராதனை உண்மையான ஒரு ஆராதனை. இந்த உலகத்தில் பிசாசு வந்து இயேசுவை சோதித்த போது, நீர் என்னை தாழ விழுந்து பணிந்து கொண்டால் இந்த உலகத்தின் சகல மகிமையை நான் உமக்கு ஒரு நிமிஷத்தில் கொடுப்பேன் என்று சொன்னான். இன்றைக்கு உலகம் இன்றைக்கு சாத்தானை ஆராதிப்பதற்கு பணிந்து கொண்டிருக்கிற நேரத்தில் தேவனாகிய கர்த்தர் ஒருவருக்கே ஆராதனை என்று சொல்லி அந்த ஆராதனையெல்லாம் தேவனுக்கு நேராய் திருப்பப்படுகிற ஒரு அனுபவத்தை தான் நாம் பார்க்கிறோம். அடுத்த போல் அவன் வஸ்திரத்தை கிழித்து கொண்டான். இந்த வார்த்தைகளை கேட்டபோது வஸ்திரங்களை கிழித்தான். வஸ்திரங்களை கிழிப்பதின் அர்த்தம் இருதயத்தை கிழித்து கொள்வது. தன்னுடைய வாழ்க்கையில் அவன் அப்படிப்பட்ட ஒரு உணர்வு உடையவனாக மாறினான். அவன் ஆண்டவருக்கு முன்பாக நிற்க தகுதியில்லை, இந்த வார்த்தைகளை கேட்க எனக்கு தகுதியில்லை என்று தன் வஸ்திரத்தை கிழித்தது போல, வஸ்திரங்களை அல்ல உங்கள் இருதயங்களை கிழித்து கர்த்தருக்கு முன்பாக நீங்கள் தாழ்த்துங்கள் என்று வேத வசனம் சொல்லுகிறது. இன்றைக்கு அப்படிப்பட்ட காரியத்தை செய்யத்தான் கர்த்தர் உங்களை என்னையும் ஆண்டவர் இந்த நாட்களில் அழைத்திருக்கிறார். ஆண்டவருடைய கிருபை கூட இருப்பதாக. கடைசியாக அவன் ஆண்டவருக்கு முன்பாக அழுதான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. தன் பாவங்களையும் தன் ஜனங்களின் பாவங்களையும் பார்க்கும்போது கண்ணீர் வராமல் இருக்க முடியாது. இயேசு எருசலேம் பட்டணத்துக்கு நேராய் வந்தபோது கண்ணீர் விட்டு அழுதார். அந்த பட்டணம் தேவன் தன்னை சந்தித்த நாட்களில் ஒப்பு கொடுக்கவில்லையே என்று கண்ணீரோடு ஆண்டவர் அந்த பட்டணத்தை பார்த்து அழுதார். இன்றைக்கும் நம்முடைய உள்ளங்கள் அழ வேண்டும். ஜனங்களுடைய நிலைமையை பார்க்கும்போது, குடும்பங்களின் நிலையை பார்க்கும்போது, உலகத்தில் பாவங்கள் பெருகி வருகிற நிலையை பார்க்கும்போது, நிர்விசாரமான ஒரு உலகத்தை நாம் பார்க்கும்போது, ஒருத்தருக்கு ஒருத்தர் விரோதமாக மக்கள் ஒருவருக்கு ஒருவர் விரோதமாய் எழும்பிக் கொண்டிருக்கிற இந்த காலத்தில் ஆண்டவர் எப்படியாயினும் ஒரு மாற்றத்தை கொண்டு வர நாம் ஜெபிப்போம். யோசியா காலத்தில் அவன் அப்படிப்பட்ட காரியத்தை செய்தான். அவன் தன்னுடைய இளம் வயதிலேயே கர்த்தரை தேடினான். வாசிக்கலாம். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி நாலு மூணு வாசிப்போம். ரெண்டு நாளாக முப்பத்தி நாலு மூணு. அவன் தன் ராஜ்யபாரத்தை எட்டாம் வருஷத்தில் தான் இன்னும் இள வயதாய் இருக்கையில் தன் தகப்பனாகிய தாவீதின் தேவனை தேட ஆரம்பித்தான் என்று பார்க்கிறோம். எழுப்புதலிலே முக்கியமானது தேவனை தேடுவது.
மனுஷன் என்னத்தை குடிப்போம், என்னத்தை உடுத்துவோம், என்னத்தை புசிப்போம் என்று சொல்லி தன்னுடைய வாழ்க்கையில் இவைகளையே மனுஷன் தேடிக்கொண்டிருக்கிறான். உலகத்தில் உள்ள மனிதர்கள் அத்தனை பேரும் பணத்தை தேடிக்கொண்டிருக்கிறார்கள், புகழை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். தங்களுக்கு உலகத்தில் என்ன கிடைக்கும் என்று உலகத்தின் காரியத்தை தேடுகிறார்கள். தேவனை தேடுகிற உணர்வுள்ள மனுஷன் ஒருவன் உண்டோ என்று வேதம் கேட்கிறது கேள்வி. மனுஷர்கள் எழுப்புதலின் காலத்தில் தேவனை தேடுவார்கள், தேவனை முழு இருதயத்தோடு தேடுவார்கள். அந்த அனுபவம் தான் இன்றைக்கு தேவை. காலையிலும் எழும்பி தேவனை தேடுவது, இரவிலும் விழித்திருப்பது, பகலிலும் ஆண்டவருடைய சன்னிதானத்தில் ஆண்டவரை தேடினால் நம்முடைய வாழ்க்கை எழுப்புதல் உண்டாகும். இன்றைக்கு மனிதர்கள் தேவனை முதலாவது தேடினால்தான் எழுப்புதலை காண முடியும். ரெண்டாவது, அவன் தன் வாழ்க்கையில் என்ன செய்தான்? முப்பத்தி நாலாம் அதிகாரம் எட்டாம் வசனம், அவன் தேசத்தையும் ஆலயத்தையும் சுத்திகரித்த பின்பு என்று எழுதப்பட்டிருக்கிறது. அவன் தன்னுடைய வாழ்க்கையில் சுத்திகரிக்க ஆரம்பித்தான். தேசத்தை சுத்திகரித்தான், ஆலயத்தை சுத்திகரித்தான். ஒரு சுத்திகரிப்பு தேவை. சுத்தம் ஏன் செய்கிறோம்? ஒரு வீட்டை ஏன் சுத்தம் செய்கிறோம்? ஏன் வீட்டை ஒழுங்குபடுத்துகிறோம்? ஒழுங்கற்ற நிலைமையில் இருக்கிறது வீடு. வீடு பலவிதமான தூசியினாலும் அழுக்கினாலும் நிறைந்த வீட்டை சுத்தப்படுத்துவார்கள். சுத்தப்படுத்துவது ரொம்ப முக்கியம். ஒரு வீட்டை அப்படியே பூட்டி போட்டு விட்டால், எல்லாத்தையும் டைட்டாக போட்டு மூடி போட்டாலும் அந்த வீட்டுக்குள்ளே மூணு நாள் கழித்து போனால் அந்த வீட்டை சுத்தப்படுத்தாமல் உள்ளே போக முடியாது. அவ்வளவு தூசி, அவ்வளோ அழுக்கு எங்கேருந்து வரும்னு தெரியாது. தேசம் சுத்திகரிக்கப்பட வேண்டும். தேசத்திலே ஏகப்பட்ட அழுக்குகள், பயங்கரமான ஊழல்கள், எங்கே பார்த்தாலும் ஊழல்கள், மறைமுக ஊழல்களும் நடக்குது, நேர்முக ஊழல்கள். வீடுகளை, குடும்பங்களை நீங்கள் எடுத்து பார்த்தா குடும்பங்களில் எவ்வளவு சுத்தம் செய்யணும். ஆலயத்தை எடுத்து பார்த்தா ஆலயத்துக்குள்ள எவ்வளவு அழுக்குகள் இருக்குது. மக்கள் தற்பிரியராய், பணப்பிரியராய், வீம்புக்காரராய், மனிதர்கள் இந்த உலகத்திலே சுகபோக பிரியர். சுகபோகமும் பணமும் தற்பிரியமும் பலவிதமான பிரிய, தேவனுடைய பிரியம் இல்லை. சுத்திகரிக்கப்பட வேண்டும். ஓ ஆண்டவர் நம்முடைய இருதயத்தை சுத்திகரிக்கணும்.
நம்முடைய இருதயம் திருக்குள்ளது, கேடுள்ளது, அழுக்குள்ளது. இருதயத்துக்குள்ளே இருந்து வருகிறது விபச்சாரம், வேசித்தனம், அசுத்தம், காம விகாரம், பயங்கரமான பாவ பழக்கங்கள் இந்த உலகத்தில் ஏராளம் மக்களுக்குள்ள பெருகிட்டு சுத்திகரிக்கணும். தேசம் சுத்திகரிக்கப்படணும். இந்த ராஜா ஆலயத்துக்குள்ள என்னென்னலாம் இருந்ததோ அதெல்லாம் சுத்திகரிக்கிறான். அவ்வளவு மோசமான பலிபீடங்களெல்லாம் ஆலயத்துக்குள்ள இருக்கிறது. பொருட்களெல்லாம் பல இடங்களில் சிதறப்பட்டு இருந்தது. யோசியாவின் காலத்தில் எழுப்புதலுக்கு அவன் செய்த காரியம் தேசத்தையும் ஆலயத்தையும் சுத்திகரித்தான். அவன் சுத்திகரிக்கும் போது என்ன செய்தான்? அவன் இடிக்க வேண்டியவைகளை இடித்தான். ரெண்டாவது உடைக்க வேண்டியவைகளை உடைத்தான். சுட்டரிக்க வேண்டியவைகளை சுட்டரித்தான். இடிக்க வேண்டியவைகளை இடிக்கணும். உன் வாழ்க்கையில் தேவனை எழுப்புதல் வராததுக்கு காரணம் உன் வாழ்க்கையில் சில தடைகள் இருக்குது, அதை இடிக்கணும். அரண்கள் இருக்கிறது, உன்னால் ஒன்றும் செய்ய முடியாதபடி உன்னை கட்டி வைத்திருக்கிற அரண்களை இடிக்கணும், உடைக்கணும், நொறுக்கணும். அவைகளெல்லாம் தூள் தூளாக மாறணும். அவைகளை சுத்திகரிப்பதற்கு முற்றிலும் சுட்டரிக்கப்படணும். மூணு காரியம் வாழ்க்கையில் இருந்தால் அந்த சுத்திகரிப்பு உண்டாகும் என்பதை பார்க்கிறோம். அடுத்தபடியாக முப்பத்தி நாலாம் அதிகாரம் பத்தாம் வசனத்தை வாசிப்போம். முப்பத்தி நாலு பத்து. அவன் வேலை செய்விக்கும்படி கர்த்தருடைய ஆலயத்தின் விசாரிப்புக்கான ஒரு கையில் அதை கொடுத்தார்கள். இவர்கள் அதை கர்த்தருடைய ஆலயத்தை பழுது பார்த்து சீர்படுத்துகிறதற்கு ஆலயத்தை வேலை செய்கிற கையிலே கொடுத்தார்கள். ஆலயத்தை பழுது பார்க்க வேண்டும், சீர்படுத்த வேண்டும். சீர்குலைந்து இருக்கிறது, சீர்படுத்த வேண்டும். ஆலயத்தில் முக்கியமானது பலிபீடம். பலிபீடத்திலே பலிகள் பலியிடப்படணும். பலிபீடம் இடிக்கப்பட்டிருக்கிறது, பலிபீடம் சீர்படணும். ஒவ்வொரு ஆலயத்திலையும் ஒவ்வொரு சபையிலையும் பலிபீடம் இருக்கணும். வெளிப்பிரகாரமாக ஏதோ ஒரு கட்டடம் அல்ல பலிபீடம். ஜனங்கள் ஒப்பு கொடுத்து வரணும், முன்னால் வரணும், தன் இருதயத்தை ஒப்பு கொடுக்கணும். அதை இந்த நாட்களில் அதிகமாக பார்க்கணும். சபைகளெல்லாம் அந்த பலிபீடம் இடிந்து கிடக்கிற எழுப்புதல் வரணும்னா ஜனங்கள் திரளாய் ஒப்பு கொடுத்து வந்து ஆண்டவரை ஏற்றுக்கொள்ளணும். அதுதான் பலிபீடம். அதை சீர்படுத்தணும். ரெண்டாவது தண்ணீர் தொட்டி, வசனம், சமூகத்து அப்பங்கள் உள்ள மேஜை, இதெல்லாம் சீர்படுத்தப்படணும். சபைகளில் மக்கள், உலகத்தில் உள்ள மக்களெல்லாம் உண்மையான வேதம் எது, வேதத்தில் என்ன இருக்குது, இதை கண்டுபிடித்து அதை படித்து அதை கொண்டு தங்களை கழுவி சுத்திகரிக்கணும்.
தூபபீடம், ஜெப வாழ்க்கை சபைகளில் இடிக்கப்பட்டு அது பழுதுபட்டு போயிருக்கிறது. ஜெபங்கள் உண்மையான ஜெபங்கள் இல்லை. உண்மையான மக்கள் கர்த்தரை தேடுகிறது இல்லை. உண்மையான ஜெப ஆவி இல்லை. இதெல்லாம் அந்த தூப பீடத்தில் தூபம் இருக்கணும். குத்து விளக்கு இல்லை அங்கே. எல்லாவற்றையும் சீர்கெட்டு போயிருக்கிறது. விளக்கு எரிவதற்கு எண்ணெய் இல்லை, அபிஷேகம் இல்லை சபையில், விளக்கு சாட்சி இல்லை, ஒளியாயிருக்கிற ஜீவன், இயேசுவின் ஜீவன் வெளிப்படணும். இதெல்லாம் உடைந்து கிடக்கிறத நம்ம பார்க்குறோம். இதெல்லாம் பழுது பார்க்கப்படணும். ஆலயத்தில் திரைச்சீலை கிழிஞ்சு இருக்குது, அங்கே தேவ சமூகம் இருக்குது. இந்த திரைச்சீலை கிழிந்தா அங்கே மக்கள் அங்கே துணிந்து போக முடியாது. இப்படிப்பட்ட காரியங்களெல்லாம், சுற்றுப்புற சூழ்நிலைகளெல்லாம் வித்தியாசமாக இருக்கிற பழுதுபட்டு போயிருக்கிற ஆலயத்தை அவன் பழுது பார்த்து நல்ல சீருக்கு கொண்டு வந்தான். சபைகளிலே சீர்கெட்ட மக்கள் ஏராளம். சீர்கெட்டு போய்விட்டதென்றால் ஒரு பொருள் இருக்கிறது, அது நன்றாக வேலை செய்தது, இப்போ சீர்கெட்டு போய்விட்டது, அதை சீர்படுத்தணும். ஒரு பாத்திரம் இருக்குது, அந்த பாத்திரத்தை தண்ணீர் ஊற்றுனா அந்த பாத்திரத்தில் தண்ணீர் நிற்கணும். அதில் ஓட்டை விழுந்துட்டுனா அதை சீர்படுத்தினா தான் அந்த பாத்திரத்துக்கு பிரயோஜனம். ஒரு வலை இருக்கிறது, அது மீன் பிடிக்கிற வலை. அந்த வலையை போட்டால் அந்த வலை கிழிந்திருந்தால் அது சீர்படுத்தப்படணும், இல்லாட்டா மீன் கிடைக்காது. அதே போல் எலும்பு உடைந்து போய்விட்டதென்றால் எலும்பை சீர்படுத்தணும். இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய ஆரம்பித்தால்தான் உண்மையாகவே பெரிய மாற்றம் உண்டாகும். பழுது பார்க்கப்படணும். உன் வாழ்க்கை எப்படி இருக்கிறது? பழுதுபட்டு போயிட்டதோ, ஜெபம் இல்லையோ, வேதத்தை தியானம் பண்ணலையோ, ஆத்தும பாரம் இல்லையோ, ஆண்டவருக்காக ஒரு எழுப்புதலுக்காக ஜெபம் பண்ணலையோ, ஒரு தியாகம் இல்லையோ உன் வாழ்க்கையில், இதெல்லாம் மாற்றி அமைத்தால்தான் ஒரு எழுப்புதலை இந்த நாட்களில் காண முடியும். உங்கள் வாழ்க்கையில் எழுப்புதலை காண ஆண்டவர் விரைவாய் வாஞ்சிக்கிறார். சீர்படுத்த வேண்டியவைகளை, பழுது பார்க்க வேண்டியவைகளை பழுது பார்த்தால் ஆண்டவர் ஒரு பெரிய எழுப்புதலை கட்டளையிடுவார். ரெண்டு நாளாகமம் முப்பத்தி நான்காம் அதிகாரம் பதினான்காம் வசனத்தை நாம் வாசிக்க கேட்போம். கர்த்தருடைய ஆலயத்துக்கு கொண்டு வரப்பட்ட பணத்தை எடுக்கிற போது மோசேயை கொண்டு கட்டளையிடப்பட்ட கர்த்தருடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தை ஆசாரியனாகிய இல்க்கியா கண்டெடுத்தான் என்று பார்க்கிறோம். தேவ ஆலயத்தில் நியாயப்பிரமாண புஸ்தகம் தொலைந்து போய்விட்டது. எங்கேயோ அதை போட்டு விட்டார்கள். நியாயப்பிரமாண புஸ்தகம் ஆலயத்தில் வாசிக்கப்பட வேண்டிய புஸ்தகம், அதை வாசிப்பார்கள். யூத தேவாலயங்களிலே தேவனுடைய புஸ்தகத்தை திறந்து வாசிக்கிற அனுபவங்களை பார்க்கிறோம். லூக்கா நாலு பதினெட்டுல இயேசுவுக்கு புஸ்தக சுருள் கொடுக்கப்பட்டது. அவர் அதை திறந்து தன்னை குறித்து எழுதின வாக்கியங்களை வாசித்தார். அவர் வாசித்த வேத வாக்கியங்கள் வித்தியாசமாயிருந்தது. அவரை பற்றிய வேத வாக்கியத்தை அழகாக அவர் உணர்வோடு வாசிக்கிறார். மற்றவர்கள் எல்லாரும் பாரம்பரியமாய் வேத புஸ்தகத்தை வாசித்தாங்க. ஆனால் இங்கேயோ வேத புஸ்தகத்துக்குரிய முக்கியத்துவம் இல்லை. அது கண்டெடுக்கப்பட வேண்டிய இடத்துல எங்கேயோ தொலைந்து போய்விட்டது. அதெல்லாம் பழுது பார்த்த போது இந்த நியாயப்பிரமாண புஸ்தகம் கண்டுபிடிக்கப்பட்டது. அதை எடுத்து ராஜா வாசிக்க ஆரம்பிக்கிறார். அதை எடுத்து மற்றவங்களுக்கும் வாசிக்கும்படி சொல்றார். அதை விளங்குறதுக்கு உல்தாள்னு ஒரு தீர்க்கதரிசிக்கிட்ட போய் இதில் என்ன சொல்லி இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, தேவனுடைய கோபாக்கினை எப்படி ஜனங்கள் மேலே வரப்போகுது, ஏன் ஜனங்கள் சீர்கெட்டு போயிருக்கிறார்கள் என்ற இந்த சம்பவங்களெல்லாம் வாசித்த போதுதான் ராஜாவுக்குள்ள ஒரு பெரிய மனமாற்றம், ஒரு பெரிய எழுப்புதல் உண்டாகிறதை நாம் பார்க்கிறோம். தேவனுடைய சமூகத்தில் ஒரு எழுப்புதல் வரணும்னா மனுஷர்கள் தேவனுடைய வார்த்தைக்கு முக்கியத்துவம் கொடுத்தால்தான் எழுப்புதல் வரும். இன்றைக்கு அநேகர் சபை ஆராதனைன்னு சொன்னால் நீங்கள் பார்த்தீங்கன்னா புல்பிட்டுக்கே இடம் இருக்காது. இந்த நாட்களில் பிரசங்கத்துக்கு நேரம் கொடுக்க மாட்டாங்க. அங்கே மேடை முழுசும் வெறும் இன்ஸ்ட்ருமெண்ட்டால் நிரப்பிடுவாங்க. அதில் மூணு கிட்டார் இருக்கும், ஒரு பெரிய ரெண்டு கீபோர்டு இருக்கும், ஒரு பெரிய ட்ரம்மை கொண்டு வச்சிருப்பான், அதில் ஒரு பெரிய ஒரு ஒரு அதுக்கு ஒரு ஷீல்டு ஒன்று போட்டிருப்பான். அந்த மற்ற இதுக்கு எதுக்குமே இடம் இருக்காது. இன்றைக்கு மக்கள் உலகத்தில் அதுக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்துட்றாங்க. அவன் சினிமாவில் வாசிக்கிற மாதிரி எல்லாம் வாசித்து மக்களை அப்படியே மாம்சத்தில் ஆட வைப்பாங்க. வேதனையான காரியங்கள் இதெல்லாம். இன்றைக்கு நிறைய சபைகளுக்குள்ள இப்படிப்பட்ட காரியம் வந்துட்டு இதெல்லாம் எழுப்புதல் இல்லை. எழுப்புதல் காலத்தில் இப்படிப்பட்ட மியூசிக் இருக்காது. வித்தியாசமான மியூசிக் ஆண்டவர் தருவார். ஆராதனை வீரர்கள் என்று சொல்லப்படுகிற வீரர்கள் இப்போ எழும்பிட்டாங்க. தோத்துறோம். அவங்கள கொண்டு ஆண்டவர் சில காரியங்களை செய்கிறார். வாலிபர்கள் கொஞ்சம் அந்த கூட்டங்களுக்கு வர்றாங்க, எப்படியோ வசனத்தை கேட்குறாங்க. ஆனால் உண்மையான எழுப்புதல் என்பது வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும். வசனம் மக்கள் கேட்கணுங்கிற ஆசை வரணும். அந்த வேத வசனத்தின் நிமித்தம் வருகிற எழுப்புதல் தான் நிலைத்து நிற்கும். மற்றதெல்லாம் கொஞ்ச காலம் இருக்கும், அதுக்கு பிறகு அதுக்கு பிறகு போயிடும்.
உங்கள் வாழ்க்கையில் இவைகளை கண்டு ஆண்டவரை நோக்கி பார்க்கணும். அடுத்தபடியாக ரெண்டு நாளாகமம் முப்பத்தி நாலு முப்பத்தி ஒன்று, ராஜா தன் ஸ்தானத்தில் நின்று அந்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிற உடன்படிக்கையின் வார்த்தைகளின்படி தான் செய்வதனால் கர்த்தரை பின்பற்றி நடப்பேன் என்றும் தன் முழு இருதயத்தோடும் தன் முழு ஆத்துமாவோடும் அவருடைய கற்பனைகளையும் சாட்சிகளையும் அவருடைய கட்டளைகளையும் கைக்கொள்வேன் என்று கர்த்தருடைய சந்நிதியில் அவன் உடன்படிக்கை பண்ணினான் என்று பார்க்கிறோம். எழுப்புதல், உடன்படிக்கை. உடன்படிக்கைக்கு ரெண்டு பேர் வேணும். கர்த்தர் ஆபிரகாமோடு உடன்படிக்கை பண்ணினார். கர்த்தர் நோவாவோடு உடன்படிக்கை பண்ணினார். கர்த்தர் இஸ்ரவேல் புத்திரரோடு உடன்படிக்கை பண்ணினார்கள். அதற்கு அடையாளங்கள் அவர்களுக்கு கொடுக்கப்பட்டது. இயேசு கிறிஸ்து கடைசி காலத்தில் சபையோடு பண்ணியிருக்கிற உடன்படிக்கை, அவருடைய இரத்தம், அவருடைய திரு ரத்தம், அவருடைய சரீரம் உடைக்கப்பட்டது. அவர் இரத்தத்தினால் உடன்படிக்கை பண்ணியிருக்கிறார். கைகளை உயர்த்தி, ஆண்டவரே, உம்முடைய உடன்படிக்கைக்கு நாங்கள் உட்பட்டவர்கள். உம்முடைய இரத்தம், உண்மையான இரத்தம் சிந்தப்பட்டது. உண்மையாய் உம்முடைய சரீரம் கொடுக்கப்பட்டது. ஒரு எழுப்புதல் வருவதற்கு நாங்கள் உம்மோடு இந்த நாட்கள் உடன்படிக்கை பண்ணி எப்படியாயினும் ஒரு எழுப்புதலை நாங்கள் கண்டுவிட வேண்டும். ஆச்சரியமான காரியத்தை செய்ய வேண்டும். ராஜா ஜனங்களோடு உடன்படிக்கை பண்ணினான். ஜனங்களும் ராஜாவும் தேவனோடு உடன்படிக்கை பண்ணினார்கள். ஆசாரியர்கள் உடன்படிக்கை போக உட்பட்டார்கள். எல்லாரும் இணைந்து அந்த நாட்களில் செயல்பட்ட போது கர்த்தருடைய கரம் அந்த தேசத்தில், அந்த பட்டணத்தில், அந்த மக்கள் நடுவே எழும்பிற்று. ஆராதனைகளெல்லாம் திட்டம் பண்ணப்பட்டது. நீங்கள் முப்பத்தி அஞ்சாம் அதிகாரம் ஒன்றாம் வசனத்தை நம்ம வாசிக்கும் போது, அதன் பின்பு யோசியா எருசலேமிலே கர்த்தருக்கு பஸ்காவை ஆசரித்தான். முதலாம் மாதம் பதினாலாம் தேதியிலே பஸ்கா ஆட்டுக்குட்டியை அடித்தார்கள். எத்தனையோ ஆண்டுகள் நியாய பிரமாண காலத்துக்கு பின்பு இந்த பஸ்கா கொண்டாடப்படவே இல்லை. பஸ்காவின் ஆட்டுக்குட்டி அடிக்கப்படவில்லை. அவர் வீடுகள் தோறும் அது அடிக்கப்பட்டு ஒவ்வொரு வீட்டிலேயும் பஸ்கா அங்கே அடிக்கப்பட வேண்டும். அப்படிப்பட்ட காரியத்தை யோசியா மறுபடியும் செய்தான். அதுக்கு முன்பும் செய்ய அப்படிப்பட்ட பஸ்காவை அவர்கள் கொண்டாடவில்லை, அதுக்கு பின்பும் கொண்டாடவில்லை. அப்படிப்பட்ட ஒரு எழுப்புதலை அந்த நாட்களில் அவன் பார்த்ததை பார்க்கிறோம். பஸ்கா என்று சொல்லும்போது ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் மரணம், அடிக்கப்பட்ட ஒரு ஆட்டுக்குட்டி உடைய அனுபவம். எல்லா வீடுகளும் ரட்சிக்கப்படணும். இந்த நாட்களில் எல்லா வீடுகளும் ரட்சிக்கப்படணும். எல்லா மனுஷர்களுக்குள்ளேயும் ரட்சிப்பு உண்டாகணும், மனம் திரும்ப உண்டாகணும்.
சும்மா ஆலயத்துக்கு வந்துட்டு போகிறதில்ல. ஒவ்வொருவருக்குள்ளும் மறுபடியும் பிறந்த அனுபவம், அந்த ரட்சிப்பின் அனுபவம் கொடுக்கப்பட்டு பெரிய காரியம் சபைகளில் நடக்க வேண்டிய அவசியம். அதுதான் எழுப்புதலின் காலம். அதனால் யோசியாவின் காலத்தில் அப்படிப்பட்ட காரியத்தை செய்தார்கள். ஆராதனைகள் எல்லாம் ஒழுங்காக திட்டம் பண்ணப்படப்பட்டது. ஆராதனையை அவர்கள் உண்மையாக ஆராதித்தார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். உண்மையாய் ஒவ்வொரு காரியமும் ஒழுங்காக்கப்பட்டு ஆராதனை நடந்ததை நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். அடிக்கடி ஆராதனை திட்டமிடப்பட்டது. ஆராதனை திட்டமிடப்பட்டது யோசியாவின் காலத்திலே. பாடகர்கள் அவர்கள் ஒழுங்குபடுத்தப்பட்டார்கள். ஒவ்வொரு ஆலயத்திலும் நடக்க வேண்டிய பணிகள், ஒவ்வொரு ஊழியங்கள் நடக்க ஆரம்பித்தது. அவர்கள் சகலவற்றிலும் அந்த ஆலயத்தின் ஆராதனை திட்டம் பண்ணினார்கள் என்பதை நாம் படிக்கிறோம். இந்த நாட்களில் இஷ்டம் போல ஆராதனை இருக்கக்கூடாது, இஷ்டம் போல ஜனங்கள் வந்துட்டு போகக்கூடாது. ஒரு திட்டம் இருக்கணும், ஒவ்வொருவருக்கும் ஒரு தரிசனம் இருக்கணும். ஒரு எழுப்புதல் காலத்தில் ஒவ்வொரு சபைக்கும் ஆண்டவர் கொடுத்த தரிசனத்தை நிறைவேற்றுவார். ஜனங்கள் வெறுமையாக வந்துட்டு வெறுமையாக போக மாட்டார்கள். கர்த்தரை சந்தித்தோம், ஆலயத்துக்கு வந்தோம், தேவனை பார்த்தோம், தேவனுடைய மகிமையை பார்த்தோம், தேவனுடைய கிரியை பார்த்தோம் என்று சொல்லி அவர்கள் தேவ சமூகத்தை உணர்கிற காலமாக இருக்கும். அப்படிப்பட்ட காரியத்தை யோசியாவின் ராஜாவின் காலத்திலே கண்டோம். அதே போல இந்த காலங்களிலும் இப்படிப்பட்ட காரியங்களை செய்ய ஆண்டவர் கிருபை தருவாராக. அவன் இளம் வயதிலேயே கர்த்தரை தேடினான், கர்த்தருடைய ஆலயத்தை சுத்திகரித்தான். அவன் கர்த்தருடைய ஆலயத்தை பழுது பார்த்தான். அவன் கர்த்தருடைய நியாயப்பிரமாண புஸ்தகத்தை கண்டுபிடித்தான். அதன்படி நடப்பதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தான். அவன் உடன்படிக்கை செய்து அவன் முழு இருதயத்தோடும் கூட கர்த்தரை தேடினான். அவன் பஸ்காவை ஆசரித்தான். அவன் ஆலய ஆராதனைகளை திட்டம் பண்ணினான். இப்படிப்பட்ட காரியங்களை செய்ததினாலே ஒரு பெரிய எழுப்புதலை அவன் காலத்தில் கண்டார்கள். தேசம் சுத்திகரிக்கப்படும், ஆலயங்கள் சுத்திகரிக்கப்படும், மனுஷனுடைய இருதயங்கள் எல்லாம் உணர்த்துவிக்கப்பட்டு ஒரு பெரிய மாற்றம் கர்த்தருடைய வார்த்தைக்கு சபைகளில் முதலிடம் கொடுக்கப்பட்டு தேவன் தம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்துவாராக. கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். பரிசுத்த பிதாவே, இந்த வார்த்தைகள் கேட்ட ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும், சபையின் வாழ்க்கையிலும், தேசத்தின் வாழ்க்கையிலும் ஒரு மாற்றத்தை தாரும்.
ஒரு எழுப்புதலை தாரும். இன்றைக்கு இந்த வார்த்தையை கேட்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையையும் மாற்றி அமைத்தருளும். உம்முடைய சமூகம் ஒவ்வொருடைய இருதயத்தையும் தொட்டு ஆண்டவரை விடுதலை ஆக்கட்டும். ஒரு எழுப்புதலின் ஆவியை தந்ததற்காக ஸ்தோத்திரம். துதி கன மகிமையை எடுத்துக்கொள்ளும். இயேசுவின் இனிய நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். சத்தியம் டிவி நேயர்களே, காதுள்ளவன் கேட்க கடவன் இந்த நிகழ்ச்சியில் தொடர்ந்து கலந்து கொள்ளுங்கள். மற்றவர்களுக்கு அறிமுகப்படுத்துங்கள். தேவன் ஒரு எழுப்புதலை நிச்சயம் தருவாராக. ஆமென்.